Jai Sadguru Yogi Ramsuratkumar Jai Guru Jai Guru Jai Guru. Yogi Ramsuratkumar Jai Guru Jai Guru Jai Guru. Sri Rama Jai Rama Jai Jai Ram Om. Sri Rama Jai Rama Jai Jai Ram Om. Sri Rama Jai Rama Jai Jai Ram Om. Sri Rama Jai Rama Jai Jai Ram. சத்குருப்யோ நம. குருநாதர் கருணை இருந்தால் தெய்வமே நம்மகிட்ட ஓடி நிற்கும். இந்த எனக்கு அடியனுக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். சுவாமியுடைய அனுகிரகத்தோட அவருடைய இன்னும் 100% ஆசையோட நாம் ஒரு காரியத்தை எத்தனித்தோமே ஆனால் அந்த வேலை நல்லபடியாக முடியும். ஒரு முறை என் சம்பந்தி வீட்டிலேருந்து சம்பந்தி, மாப்பிள்ளை, பொண்ணு, 2 குழந்தைகள், அவளை கூட்டிக்கிட்டு நான் அக்கல்கோட்டுக்கு வரேன் அப்படின்னு ஒரு சங்கல்பம் பண்ணியிருந்தேன். காரணம், அவளுக்கு எந்த மகான்கிட்டையும் ஒரு ஈடுபாடு கிடையாது. பம்பாயிலேருந்து நியரஸ்ட்டு பாசிபிள் பிளேஸ் வந்து ஒன்று பண்டர்பூர், அடுத்தது அக்கல்கோட். அக்கல்கோட்டு மகானுடைய தரிசனம் கிடைச்சானா அவளுக்கும் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அந்த ஆசையில் யோகிராம் சுரத்குமார் சுவாமி படத்துக்கு முன்னாடி நான் பிரார்த்தனை பண்ணிட்டு அவளை நான் கூப்பிட்டா வரணும் பகவானே, அவளுக்கு அந்த ஒரு மனசதியை கொடுன்னு கேட்டேன். அது பிரகாரம் நான் இங்கேருந்து ஃபோன் பண்ணோன்னே நான் அக்கல்கோட்டு வந்து தரிசனம் பண்ண வரோம் அப்படின்னா. அப்போது பம்பாயிலிருந்து சித்தீஸ்வர் எக்ஸ்பிரஸில் 6 டிக்கெட் புக் பண்ணிவிட்டு ஒரு சனிக்கிழமை ராத்திரி போகிறதா புறப்பட்டு உட்காந்துருந்தோம். டிக்கெட் வாங்கி ரிசர்வேஷன் ஏர் கண்டிஷன் கிளாஸில் பண்ணி சித்தீஸ்வர் எக்ஸ்பிரஸுக்கு ட்ரெயினுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கும். புறப்படுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி மாப்பிள்ளை திடீர்னு கீழே விழுந்து விட்டான். கீழே விழுந்ததில் காது ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. ஏன்னா உடம்பு கனமான உடம்பு, காது ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. ஃப்ராக்சர் ஆனவுடனே அவனால் நிற்க முடியல, உட்கார முடியல, ஒரே அழுக.
உடனே ஓடி போய் டிக்கெட்டை கேன்சல் பண்ணி கால் குணமானதுக்கப்புறம் நம்ம போகலாம், மகானுடைய சமாதியை போய் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாதானம் சொல்லி நான் உடனே டிக்கெட்டை போய் கேன்சல் பண்ணிவிட்டு வந்தேன். வரும்போது பகவான் செம்பு ராமகிருஷ்ணர் மார்க்கில் அக்கல்கோடு மகாராஜுடைய ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போய் பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணேன். உன்னை தரிசனம் பண்ண கூட்டின்னு வரதா இருந்தேன், எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையே பகவான், அடுத்த முறை எனக்கு அவசியம் கொடுக்கணும் அப்படின்னு நான் பாட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தோன்னா அந்த அம்மா சொன்னால், பகவானுடைய பாதம் இருக்குது, அதை தரிசனம் பண்ணிட்டு போ அப்படின்னா. அக்கல்கோடு மகாராஜுடைய பாதத்தை தரிசனம் பண்ணிவிட்டு நான் செம்பூர் சுஸ்திக் பார்க்குள்ள வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். ஆச்சரியத்துக்கு மேலே ஆச்சரியம் என்னன்னா, அன்னைக்கு ராத்திரி 2 மணிக்கு மேலே ஒரு 10 மாட்டு வண்டியில் சந்துக்கள் அக்கல்கோட்டிலேருந்து வந்து அவள் கூடவே பகவானுடைய பாதத்தையும் படத்தையும் கொண்டு வந்து இவ தங்கியிருக்கிற பில்டிங்கை நேர எதிர்த்த பில்டிங்கில் அங்கே ஒரு சத்சங்கம் நடத்துறதுக்காக 7 நாள் சத்சங்கத்துக்காக வேண்டி அவள் வந்து கேம்பு வந்தாள். அவள் வரப்போகிற சமாதானம் எங்களுக்கு சுத்தமாகவே தெரியாது. அவளுக்கும் வரக்கூடிய பிளான் இருக்குது. திடீர்னு அவளுக்கு ஒரு தோணி தான். அவள் அங்கேருந்து என்ன பண்ணிவிட்டா, முதலாம் மத்தியானம் 10 மாட்டு வண்டி நம்ம ஊரில் காரைக்குடியிலேருந்து எப்படி பயணிக்குது, பங்குனி உத்திரத்துக்கும் பழனி இதுக்கும் தைப்பூசத்துக்கும் வண்டி போகுமோ அது மாதிரி மாட்டு வண்டியை கட்டிக்கிண்டு ஒரு ஒரு வண்டியிலையும் 10 பேர் 10 பேர் உட்காந்துக்கிண்டு பகவானுடைய பாதத்தையும் அவருடைய படத்தையும் அக்கல்கோட்டிலேருந்து எடுத்துக்கிட்டு செம்பூருக்கு வரேன். செம்பூருக்கு வந்து அவள் வந்து இறங்கி ராத்திரி 12 மணி இருக்கும், 12 1 மணி இருக்கும். ஒரே சப்தம். என்னடா பார்த்துருக்கானா பால்கனி கதவை திறந்து பார்த்தா அங்கே வந்து அக்கல்கோட் மகாராஜுடைய ஆசிரமத்திலேருந்து ஆளுகள் வந்து நிற்கிறா. நான் உடனே இறங்கி போய் கேட்டேன், யார் என்ன வந்திருக்கா கேட்டோன்னே சுவாமியுடைய படத்தை பார்த்தோன்னே எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்ம பகவானை தேடிக்கிட்டு போகிறோங்கும் பொழுது பகவானை பார்க்கறதுக்கு இவளுக்கு பாக்கியம் இல்லையே, அடுத்து எப்போ கிடைக்குமோன்னு நினைக்கும் பொழுது பகவானே பக்தனை தேடி வந்து விட்டார். பகவான் பக்தனை தேடி வர்றதுங்கிறது பல கதைகளில் படிச்சிருக்கோம், பல விஷயங்களில் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் என் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு பெரிய அனுபவம் என்னன்னா, சத்குருநாதர் யோகிநாத் சிவகுமார்கிட்ட அன்னைக்கு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு 1 ரூபாய் எடுத்து வச்சேன், அவளை கூட்டின்னு வரேனே சொல்லிட்டு.
அந்த சங்கல்பத்தை பகவான் நடத்தி கொடுத்து அக்கல்கோட் மகாராஜருடைய தரிசனத்தை அங்கேருந்து 7 நாளைக்கு காத்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சத்சங்கம் நடந்து அவளோட ஆடல் பாடல் எல்லாத்தையும் கலந்துக்கிண்டு, பஜனையில் கலந்துக்கிண்டு, நாம சங்கீதத்தில் கலந்துக்கிண்டு, என் சம்மந்தி குடும்பம் எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் எல்லாருமா கலந்துட்டு இது பண்ணா. இது எப்படி நடந்ததுன்னா கொஞ்சம் ஒன்லி because சத்குருநாதருடைய பரிபூர்ண அனுகிரகம், யோகிராம் சுரத்குமாருடைய பரிபூர்ண அனுகிரகம் இருந்த ஒரே ஒரு காரணத்தினால அக்கல்கோட் மகாராஜருடைய தரிசனம் அவரே நேர வரும்படியாக பகவான் ஏற்பாடு பண்ணி அந்த என்னுடைய ஒரு பக்திக்காக வேண்டி பகவான் நேரடியாகவே அவளை கூட்டிக் கொண்டு வந்து தரிசனம் பண்ண வச்சார். ஜெய் யோகிராம் சுரத்குமார், ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ram Kumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya. Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Ram Rama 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 Ram. Yogi Ramsuratkumar, Ram Suratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya. Yogi Ramsuratkumar, Ram Suratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya. Sadgurunath Maharaj ki Jai. Bhagavan Yogi Ramsuratkumar Maharaj ki Jai.